ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளைக்கு இந்த 2 விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. நிச்சயமாக 100% மேல் நிச்சயமாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னை போல. இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள முன் வருவார்கள். உனக்கான நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் நிச்சயமாக நல்லதொரு நிவாரணம் கிடைக்கும் என் செல்லமே. ஆகவே நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் மகிழ்ச்சி தொடர்வது உன்னுடைய கைகளில்தான் உள்ளது. மகிழ்ச்சியாகத்தானே இருக்கிறோம் என்று எண்ணி உன் குடும்ப உறுப்பினரிடம் அல்லது மற்றவரிடம் அவரது குறையை பற்றி நீ பேச முயற்சி செய்து அதனை சரி செய்ய முயற்சி செய்யாதே. பின்பு அதனாலேயே நீ அந்த மகிழ்ச்சியை இழந்து விடுவாய். அவரவர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலமே குறையை சரி செய்து கொள்ள முடியும். நீ உன்னுடைய உற்ற தோழனாக மௌனத்தை வைத்துக்கொள். நீ உன்னுடைய உற்ற தோழனாக எதை வைத்துக்கொள்ளச் சொல்கிறேன்? மௌனம். மௌனத்தை வைத்துக்கொள். மௌனமும் பொறுமையுமே உன்னுடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க உதவும் நிச்சயமாக. மற்றபடி நீ மகிழ்ச்சியாகத்தான் இருப்பாய். இது உன் மகிழ்ச்சியான காலகட்டம். வீணாக கவலைகளை நீயே சேர்த்து கொள்ள வேண்டாம். மகிழ்ச்சியாக இரு. ஏனென்றால் அதுதான் இப்பொழுது உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது மகிழ்ச்சி. ஆம் செல்லமே, மௌனம். இதைத்தான் சொன்னேன் 2 விஷயங்கள் என்று. மௌனத்தை தோழனாக ஏற்றுக்கொள். பொறுமையை உனக்கு மருந்தாக நான் எப்பொழுதுமே சொல்லியிருக்கிறேன். நம்பிக்கை, பொறுமை, இவை இரண்டுமே 2 கண்கள் உனக்கு. இவைகளை மட்டும் நீ கடைபிடித்தால் நிச்சயமாக நீ வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளை, நீ வறுமையில் இருக்கிறாய் என்று நான் நன்கு அறிவேன். அதனால் உன் மனம் மிகவும் கவலையாய் உள்ளது என்றும் எனக்கு தெரியும். ஏனென்றால் இந்த சாயப்பா எல்லாம் அறிந்தவன். உன் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். உன் வறுமை நீங்கி உன் வாழ்க்கையை வளமாக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. சில நிகழ்வுகள் வெளிப்பாடுதான் உன் மனதை இப்படி பாதித்து நொறுங்கி போய் உள்ளாய்.
நிச்சயமாக இந்த சாயப்பா அதை சரி செய்ய நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உன்னை மறந்து விட்டேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னை எப்படி மறப்பேன்? என் சொல்ல குழந்தையை நான் எப்படி மறப்பேன்? எல்லாவற்றிலும் நீ நிச்சயமாக வெற்றி காண்பது வரைக்கும் உன்னை நான் தனியாக விடமாட்டேன் என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்ததை கண்டு போல, நீ நினைத்த கற்கண்டு போல உன் வாழ்க்கை இனிமையான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நினைத்த காரியம் நலமுடன் கூடும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா உன்னுடன் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த பதிவினை எப்பொழுது நீ கேட்டாயோ அது கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம். இன்று அது உனக்கு கிடைத்திருக்கிறது என் செல்லமே. இன்று இரவு நிச்சயமாக என்னுடைய தரிசனம் உன் கண்ணில் படும். அப்படி கண்ணில் பற்றது என்றால் உன் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் தருணமாகும். உன் மனதால் என்னை சாயி சாயி என்று உணர்ந்தால் நிச்சயமாக உனக்கானதை நல்லதை செய்வேன். ஆம் செல்லமே, ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கான நல்ல தருணத்தை இந்த சாயப்பா அமைத்து கொடுப்பேன். ஆகவே உன்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலம் வந்துவிட்டது. அவர்கள் உன்னிடம் வருவார்கள். அவர்களுக்கு உதவ சொல்லி கேட்பார்கள். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசுதான் என் செல்லமே. நிச்சயமாக உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசுகள் கிடைக்கும் காலம்தான் இது. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த வேண்டுதலும் நிறைவேறும் காலம்தான் இது. இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்லதொரு விதமாய் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களும் உன் இல்லத்தில் நல்ல விதமாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் என் செல்லமே. ஆகவே உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்வில் இப்போது நடக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. கவலை வேண்டாம். சில நேரங்களில் சாயப்பா என்னை காக்க வைக்கிறீர்கள் என்று கலங்கி நிற்பாய். நான் உன்னை காக்க வைக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். காத்திருப்பதின் பலனை அறியும் போது நீயே கண் கலங்குவாய். அதற்கான காலத்தை அடைய நீ நெருங்கி கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. ஆகவே உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கும் பிரார்த்தனையை நான் உனக்கு கூடிய விரைவில் நடத்தி தரப்போகிறேன். கவலைப்படாதே. ஏனென்றால் உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நிகழ்காலத்தை மட்டும் நினைத்துக்கொள். இன்று நடக்கும் இந்த நொடி உனக்கான பொழுது, இந்த நொடி உனக்கான வாழ்வு. அதை மட்டும் சிந்தித்து அந்த வாழ்க்கையை எப்படி வாழ கற்றுக்கொள்ளலாம் என்று மட்டும் நினைத்துக்கொள். வாழ்க்கையில் சின்ன சின்ன நிகழ்வுகள் நல்ல சந்தோஷமான சின்ன சின்ன நிகழ்வுகளாகத்தான் இருக்கும். அந்த சந்தோஷமான தருணங்களை நினைத்து சந்தோஷப்படு.
உனக்கான பல கஷ்டங்கள் வரும் சமயத்தில் நீ நிறைய உனக்கான சந்தோஷத்தை அனுபவித்திருப்பாய். அந்த சந்தோஷத்தை நினைவுபடுத்து, அதை நினைத்து சந்தோஷம் மனம் சந்தோஷப்பட்டு மனம் சந்தோஷத்துடன் வாழ கற்றுக்கொள். மன இறுக்கத்தோடு இருக்க வேண்டாம் என் செல்லமே. ஆகவே நான் சொல்லும் தருணத்தை இன்று உணர்ந்திருப்பாய். நேற்று உனக்காக ஒரு நன்மையை செய்து வைத்திருந்தேன். மேலும் இன்று உன் முக்கியமான ஒரு சுமையை குறைத்து தந்துள்ளேன். நான் உன்னுடன் பேசுவதில்லை என்றாய். அந்த நேரமே உன் கண்முன்னே வார்த்தை வடிவில் வந்தேன். என் செல்லப்பிள்ளையை, நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகியதில்லை. கவலைப்படாதே, நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இந்த இரவோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிடும். நாளை விடியல் உனக்கு ஒரு அதிசயத்தை நிச்சயமாக நிகழ்த்தும். ஓம் சாய்ராம் என பதிவிட்டு செல். மனதார ஒரு முறை நிச்சயமாக உனக்கான பொழுது நல்ல பொழுதாக விடியும்படி உனக்கு இந்த சாயப்பா அருள் பாலிப்பேன் என் செல்லமே. நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்து விட்ட நீ என் மீது முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டுமல்ல, உன் கஷ்டங்களை எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கான நல்ல பொழுதாக விடியும்படி, நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும்படி இந்த சாயப்பா அருள் பாலிப்பேன். நிச்சயமாக உனக்கு 2 விஷயம் நல்ல விஷயமாக நடக்கப் போகிறது. அது 100% கண்டிப்பாக நடக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உன் கனவில் உன் சாயப்பா வந்து நல்லதொரு விஷயத்தை அருள் பாலிப்பேன். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.